ஐந்திணை வணக்கங்கள். இப்ப ஐந்திணை கழுதை பண்ண பாத்தீங்கன்னா, ரீசெண்டா கொரோனாக்கு முன்னாடி நாங்க என்ன பண்ணலாம்னு யோசிச்சோம். அப்ப எனக்குள்ள தோணுச்சு, ஆட்டுக்கு பண்ண இருக்கு, கோழிக்கு பண்ண இருக்கு, அப்புறம் நாய்க்கு இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு. நம்ம Panchakavya தங்கத்துக்கு மட்டுமே இல்லையே, அது அழிஞ்சிருச்சு, என்னடா பண்ணலாம்னு யோசிக்கும் போது சரி அதுக்கு ஒரு பண்ண வைக்கலாமே அப்படின்னு யோசிச்சோம். அப்ப நிறைய இடத்துல அலைஞ்சு பார்த்தோம். அலைஞ்சு பார்க்கும்போது எங்கேயுமே வந்து கழுதை இல்லை. அடி வாங்கி உத வாங்கி கைவிடப்பட்ட கழுதைன்னு ஒரு 5-6 கழுதை கிடைச்சா அதை கொண்டு வந்தோம். மருத்துவம் பார்த்து அதுக்கு சாப்பாடு கொடுத்து பராமரிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியிருந்துச்சு. ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வந்து ஏதாவது பண்ணணும். அதை பத்தியான ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சு யூடியூப்ல ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சோம். அப்போ நிறைய பேர் என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு எனக்கு கழுதை லத்தி வேணும், கழுதை கோமி வேணும், கழுதை பால் வேணும், கழுதை சோப்பு கிடைக்குமான்னு கேட்டாங்க. ரைட், கழுதை சோப்பை தயார் பண்ணேன். அப்ப கழுதை சோப்பு ரெடி பண்ணணும். கழுதையோட முடி வேணும்னு கேட்டாங்க. கழுதையோட மண்ணு, உருண்டை மண்ணு வேணும்னாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொருத்தர் கேட்க கேட்க நான் அதை வச்சு எப்படி மார்க்கெட் பண்ண முடியும்? அந்த மார்க்கெட்டிங் அப்படின்னு பார்க்கும்போது 4 பேருக்கு வேலையும் கொடுக்கலாம், கழுதையை வளர்க்கலாம். கழுதைக்கு என்னால சாப்பாடு போட முடிஞ்சிச்சு. இவ்வளவு விஷயத்தையும் ப்ராடக்ட் வேல்யூ ஆட் பண்றதுனால எங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இவங்களால நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. Thank you.